பிளைண்ட் வெல்ஃபேர் ட்ரஸ்டின் 27ஆம் ஆண்டு தினத்தை முன்னிட்டு இந்துஸ்தான் பெட்ரோலியம் கார்ப்பரேஷன் லிமிடெட் சார்பில் அதன் CSR நிதியின் மூலம் சுமார் 1 லட்சம் மதிப்பில் பார்வையற்றோருக்கு உதவிடும் வகையில் பிளைண்ட் வெல்ஃபேர் ட்ரஸ்டுடன் இணைந்து பார்வை குறைபாடு உள்ளவர்களுக்கு அவர்கள் சுய தொழில் செய்வதற்காகவும் விற்பனை செய்வதற்காகவும் மூலதன பொருட்கள் மற்றும் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சி நேற்று சென்னை சைதாப்பேட்டையில் உள்ள அண்ணாமலையார் திருமண மண்டபத்தில் பிளைண்ட் வெல்ஃபேர் ட்ரஸ்ட் நிர்வாக அறங்காவலர் அன்புமலர் தலைமையில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சிக்கு சிறப்பு அழைப்பாளராக இந்துஸ்தான் பெட்ரோலியம் கார்ப்பரேஷன் லிமிடெட்டின் மகிழ்ச்சி தூதுவர் கதீஜா பிபி மற்றும் இந்துஸ்தான் பெட்ரோலியம் கார்ப்பரேஷன் லிமிடெட் CSR நிர்வாக இயக்குநர் ராஜ் கோயல், விற்பனை பிரிவின் தென்மண்டல முதன்மை பொது மேலாளர் சஞ்சய் மாத்தூர், தென்மண்டல மனிதவள மேம்பாட்டுத்துறை பொது மேலாளர் நடராஜன் ஆகியோர் கலந்து கொண்டு பார்வை குறைபாடு உள்ளவர்களுக்கு சுய தொழில் தொடங்குவதற்காக அவர்கள் விற்பனை செய்வதற்கு மூலதனமாக பார்பி மற்றும் கடலை மிட்டாய்களையும், ஒயர் நாற்காலிகளை பின்னுவதற்கான ஒயர்களையும், மளிகை பொருட்கள், அரிசி, பார்வை குறைபாடு உள்ள மாணவர்களுக்கு அச்சு பலகைகள் மற்றும் அவர்கள் நடப்பதற்கு பயன்படுத்தும் வாக்கிங் ஸ்டிக் உள்ளிட்ட பொருட்களை நலத்திட்ட உதவிகளாக சுமார் 150க்கும் மேற்பட்ட பார்வை குறைபாடு உள்ளவர்களுக்கு வழங்கி சிறப்புரை நிகழ்த்தினார்கள். மேலும் இந்நிகழ்ச்சியில் பிளைண்ட் வெல்ஃபேர் ட்ரஸ்ட் அறங்காவலர்கள் கோவில் பிள்ளை, ராஜா, குருமூர்த்தி, தர்மராஜ் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
இந்த உதவி வந்து HPCL என்கிற ஒரு மிகப்பெரிய மகத்தான மகாரத்னா கம்பெனி உங்களுக்கு எல்லாம் செய்யுது. அதுக்காக நாங்க இதை எக்ஸிக்யூட் பண்றோமே தவிர இந்த உதவிங்கிறது கம்பெனி இந்துஸ்தான் பெட்ரோலியம் கார்பரேஷன்ல இருந்து வர்றதுதான். உங்களுக்காக இன்னைக்கு உங்களை பார்க்கறதுக்காகவே ராஜீவ் கோயல் சார் வந்து மும்பைல இருந்து வந்திருக்காரு. வேற ஒண்ணுமே ப்ரோக்ராம் இல்ல. உங்களை பார்த்துட்டு திருப்பி இன்னைக்கே ஊருக்கு போறாங்க. அப்படின்னா இந்த கம்பெனி எவ்வளவு உங்க மேல அன்பு பாசம்லாம் வச்சு செஞ்சுக்கிட்டு இருக்குன்னு ஓரளவு ஒரு நிமிஷம் திங்க் பண்ணுங்க, அவ்வளவுதான். மற்றபடி இந்த அனைத்து பெருமையும் அன்பு மலர் சார் தான் சேரும். அவரால இன்னைக்கு நமக்கு எல்லாரும் நம்ம வந்து பயனடைந்திருக்கோம். நன்றி, வணக்கம்.